வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி முதல் முறையாக பார்க்க போவது மஞ்சள் தூள். இது எல்லோர் வீட்லேயும் அவசியமே இருக்கக்கூடிய பொருள். ஆனால் நாம் தூய்மையான மஞ்சள் தூள் தான் பயன்படுத்துகிறோமா அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் பயன்படுத்துகிறோமா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். மஞ்சள் தூள் ஏன் பயன்படுத்துகிறோம்? அதில் குர்குமின் அப்படிங்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகம் பண்ணி நம்ம உடலை பாதுகாக்கும். இந்த குர்குமின் அப்படின்ற ஆன்டிபயாட்டிக் மாத்திரை எடுத்து உடைச்சாலும் சின்னதாக மஞ்சள் நிற புள்ளி இருக்கும். இதுதான் குர்குமின். அது விலை ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ அந்த குர்குமின் உடம்புல எந்த விதமான பிரச்சனை வந்தாலும் தடுத்து, எந்த விதமான வைரஸ் வந்தாலும் பாதுகாத்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய மிகச்சிறந்த பொருள் இந்த மஞ்சள். நம்ம எல்லோரும் பயன்படுத்துகிறோம், உணவாகவும் பயன்படுத்துகிறோம். பெண்கள் எல்லோரும் முகத்துக்கு மஞ்சள் தூள் பூசுகிறோம். சளி பிடிச்சா பாலில் கலந்து மஞ்சள் தூள் குடிக்கிறோம். இப்படி எல்லா விஷயங்களுக்கும் மஞ்சள் பயன்படுது. இந்த மஞ்சள் தூள் தரமானதா இல்லையா நாம் சோதிச்சு பார்க்கலாம். எப்படி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கா? உங்களை நான் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.